கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 31ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். சங்கீதம் 31:19. உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனுக்கு பயந்து அவர் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கை நடத்தும் நபர்களுக்கு தேவன் வைத்திருக்கும் அற்புத நன்மைகளை குறித்து புகழ்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிறார். இன்றைய தியான வசனம் தேவனின் மகத்தான நன்மைகள் மற்றும் ஆசீர்வாதங்களை எடுத்து காட்டுகின்றன. தேவன் அவரை நம்பி அவருக்கு பயப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக வாழ்பவர்களுக்கு அரிய அழகான திடமான நன்மைகளை வழங்க முன்பாகவே திட்டமிட்டு வைத்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய காரியங்கள் என்று வியந்து பாராட்டுகிறார். தேவனுக்கு பயந்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு அவர் வழங்கும் நன்மைகள் என்ன என்பதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். முதலாவது, தீமைகளில் இருந்து பாதுகாப்பு. தேவனை உண்மையுடன் நம்புவோருக்கு தேவன் பலவிதமான ஆபத்துக்களில் இருந்து அவர்களை காப்பார். அவரது நன்மைகள் அவர்களை பாதுகாக்கின்றன. மேலும் உலகத்தின் தீமைகளை எதிர்த்து அவர்களை உறுதியுடன் நிலை நாட்டுகின்றன. இதைத்தான் சங்கீதக்காரன், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்றும், எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று உறுதி அளிக்கிறார்.
இரண்டாவது, மகிழ்ச்சி மற்றும் அமைதி. தேவனை நம்பும் நபர்களுக்கு தேவன் அவர்கள் மனதிலே ஒரு விசுவாசம், மகிழ்ச்சி மற்றும் அமைதியை அளிக்கிறார். உலகத்தின் சஞ்சலங்களையும் அச்சத்தையும் கடந்து தேவனில் அமைதியை காண்பார்கள். இதைத்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று நம்மை தேற்றுகிறார். மூன்றாவது, புதிய வாழ்வு. தேவனிடம் பற்று கொண்டிருக்கிற, அவரை விசுவாசத்தோடும் பயபக்தியோடும் ஆராதிக்கிற ஒவ்வொருவருக்கும் புதியதொரு வாழ்வை தேவன் அளிக்கிறார். அவர் முன்பே வைத்திருந்த ஆசிர்வாதங்கள் அவருடைய விசுவாசிகளுக்கு நிரம்பிய வாழ்வினை அருளுகின்றன. தீமையிலிருந்து பாதுகாப்பு, மகிழ்ச்சி, அமைதி மற்றும் புதிய வாழ்வு ஆகிய இந்த நன்மைகள் உலகம் கொடுக்க முடியாதவை ஆகும். ஆனாலும் தேவன் தன் பிள்ளைகளுக்காக இவைகளை வைத்திருக்கிறார். தேவனை நம்பி அவருக்கு பயந்து அவரது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பிள்ளைகளுக்கு தேவன் அளிக்கும் அன்பும் கருணையும் அளவற்றவை. தேவனை முழு மனதோடும் முழு பலத்தோடும் நேசிக்கும் தன்மையும் நம்பிக்கையும் அவர்களிடத்தில் பெருகும். அவர் மூலம் கிடைக்கும் அமைதியும் சந்தோஷமும் உலகத்தில் வேறு எதிலும் காணக்கூடியது, கிடைக்கக்கூடியது அல்ல. இத விசுவாசிக்கிறீங்களா? தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமும் ஆனவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்ற சத்தியத்தின்படி அவருக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளுக்கு அவர் வழங்கும் நன்மைகளை பற்றி முற்காலம் முதல் எவரும் கேள்வியுற்றதும் இல்லை, செவியுற்றதும் இல்லை, கண்ணால் பார்த்ததும் இல்லை. இதையும் விசுவாசிக்கிறீங்களா? இதை தான் பவுலடிகளாரும் எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று மிக திட்டவட்டமாக கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபம் 2ஆம் அதிகாரத்தில் கூறியிருக்கிறார். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார் என்று சங்கீதம் 25:14 வாசிக்கிறோம். தேவனை நம்புகிறவர்களுக்கு அவருடைய நெருங்கிய நட்பும் உறவும் பலப்படும். அதனால்தான் அவர்களுக்கு அவருடைய ரகசிய உடன்படிக்கையை அறிவிப்பதோடு அதை அவர்கள் வாழ்வில் நிறைவேற்றியும் வருகிறார். இன்றைய தியான வசனம் நம் வாழ்வில் நாம் தேவனை நம்பி இருக்கும்போது அவருடைய நன்மைகள் எவ்வளவு பெரிது என்பதையும் அவை எப்படி திடமாகவும் நிலைத்தவையாகவும் இருப்பதையும் காட்டுகின்றன. தேவனை நம்புவோருக்கான அற்புதமான நன்மைகளும் அவரின் பாதுகாப்பும் வாழ்வில் அவர் நம்மை வழி நடத்தும் தன்மையும் நமக்கு கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக இன்றைய தியான வசனம் நமக்கு அறிவுறுத்துகிறது. நாம் தேவனுக்கு பயந்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறோமா? இதுதான் நம்ம முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற இன்றைய நாளுக்கான கேள்வி. அனுதினமும் அவர் சமூகம் அமர்ந்து அவரது வார்த்தைகளை பய பக்தியோடும் விசுவாசத்தோடும் வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம் என்றால் அவர் நமக்களிக்கப் போகும் நன்மைகள் அளவிட முடியாதவைகள் என்பதை விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்ற சத்தியத்தின்படி நீங்கள் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வாழ கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பீர்கள். இதை விசுவாசிக்கிறீங்களா? தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.